திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது. குருவும் செவ்வாயும் சேர போகிறாங்க. குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உண்டு. இந்த குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்குண்டான அமைப்பு, பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் இந்த குரு மங்கள யோகம். யாருக்கெல்லாம் இந்த மாதம் இந்த யோகத்தை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நாம வரக்கூடிய வீடியோல நம்ம முழுமையாக பார்க்கலாம். மீன ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா, ராகு உங்கள் ராசியில் இருக்கிறதுனால ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் உங்கள் ராசி அதிபதி குரு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் இப்போ உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி பாக்கியஸ்தானாதிபதியான செவ்வாயோட சேர்ந்து 12ஆம் தேதிக்கு மேலே வரப்போகிறார். அப்போது ஜூலை மாதம் 12ஆம் தேதிக்கு மேலே பெயர், புகழ், ஏன்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள யோகம். இது யார் உங்களுக்குன்னா செவ்வாய் ரெண்டு கூடியவர், பண வரவை கொடுக்கக்கூடியவர், உங்கள் குடும்பத்துக்கே மதிப்பு மரியாதை, சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் பெயர் புகழ், எங்கே போனாலும் ஒரு தலை குனிஞ்சு நின்றுட்டு இருந்தீங்கனாலும் கூட தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்து இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதுவும் 12ஆம் தேதிக்கு மேலே. அடுத்தது பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ஜாதகத்துல 3 மற்றும் 8ஆம் அதிபதி. இந்த 3 மற்றும் 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 4ஆம் வீட்டில் இருக்கிற அடுத்து 5க்கு 5ஆம் இடத்துக்கு வரும்பொழுது பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்க மாட்டார். திடீர் யோகங்கள், அதே போல முயற்சிகள் கைகூடி வர்றது, திடீர் பண வரவு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் உங்க குழந்தைக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுப்பார். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து 4 மற்றும் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்க ஜாதகத்துல இப்போ 5ஆம் வீட்டுல இருக்கார். 19ஆம் தேதிக்கு மேல 6ஆம் வீட்டுக்கு வரார். 4 7 கூடையவர், அதாவது 19ஆம் தேதிக்குள்ள நீங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள், பொண்ணு தேடுறது, மாப்பிள்ளை தேடுறது, வரன்கள் அமைத்துக் கொள்வது, இதெல்லாமே ஒரு 19ஆம் தேதிக்குள்ள வச்சுக்கோங்க. 19ஆம் தேதிக்கு மேல நீங்க அதை வச்சுக்கிட்டீங்கன்னா அப்ப வரக்கூடிய வரன்கள் எல்லாமே உங்களுக்கு எதிர்பார்க்காத வரனாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற அமைப்புண்டு. அதாவது 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய வண்டி வாகனங்கள், உங்களுடைய ஆரோக்கியத்தையும் சொல்றதுனால கொஞ்சம் அந்த மாதிரி விஷயத்திலே கொஞ்சம் கவனமா இருங்க. அதுல ஏதாவது ஒரு விஷயத்துல ஏமாற்றப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம் அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துக்கு 6 கூடியவர். அவர் 4ஆம் வீட்டுல இருக்கார் 14ஆம் தேதி வரைக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டுக்கு கடகத்துக்கு வந்துருவார். பொதுவா சூரியன் 4ஆம் வீட்டுல இருந்தா பொதுவாகவே இப்போ கொஞ்சம் மருத்துவ செலவுகளோ அல்லது ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுகளோ அல்லது வேலையில ரொம்ப பிரச்சனை, வேலையில ரொம்ப ஸ்ட்ரகிள் ஜாஸ்தியா இருக்கு, வேலை பளு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இருக்கும். இப்போ அடுத்தது 5வது வீட்டுக்கு வரும் பொழுது கண்டிப்பாக இது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குறையும், வேலை பளு குறையும்.
வேலையில் ஒரு நிம்மதி இருக்கும், குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு மன திருப்தி இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். மேக்சிமம் இந்த மாதம் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஓரளவு நன்மைகளும் ஓரளவு தீமைகளும் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கு. பொதுவாக உங்களுடைய லக்னாதிபதியோட செவ்வாய் சேர்றதால கொஞ்சம் கோபம், கொஞ்சம் பிடிவாத குணங்கள் இதெல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாகும் 12ஆம் தேதிக்கு மேலே. ஆனால் யோகங்கள் உண்டு. பூர்வீக சொத்துக்களோ அப்பா மூலமாகவோ ஏதாவது ஒரு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். மற்றபடி பாருங்க, எல்லா கிரகங்களும் 4, 5, 6க்கு போயிடுச்சு. 5ஆம் இடம் நல்லா இருக்கிறதுனால ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல கிரகங்கள் வர்றதுனாலையும் 4ஆம் இடத்துல கிரகங்கள் வர்றதுனாலையும் பெரிய அளவுக்கு நன்மைகளை இந்த மாதம் எதிர்பார்க்க வேண்டாம். நன்மைகள் அப்படின்னு சொல்றது கொடுக்கல் வாங்கல், இன்னொருத்தரை நம்புறது, புதிய முயற்சி செய்யறது, புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணாமல் இருந்தாலே மிகப்பெரிய யோகத்தை இந்த மாதம் நீங்க அடையலாம் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.